திருப்பூர் அரசு மருத்துவமனை கொரோனா வார்டில் இடம் இல்லாத நிலையில் புறநோயாளிகள் அதிகம் குவிகின்றனர். ஆக்சிஜன் சிலிண்டருடன் ஆம்புலன்சில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மே 10ஆம் தேதி காத்திருந்த 3 கொரோனா நோயாளிகள் உயிரிழந்தது பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் கொரோனா தொற்று பரவல் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மாவட்டம் முழுவதும் தினமும் 600க்கும் மேற்பட்டோர் கொரோனா பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். இதனால் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் உள்ள கொரோனா சிகிச்சை வார்டில் ஏராளமான கொரோனா நோயாளிகள் சிகிச்சைக்கு அனுமதிக்க வேண்டி காத்திருக்கின்றனர். மே 10ஆம் தேதி காலையில் அவ்வாறு சிகிச்சை எடுக்கின்ற ஆக்சிஜன் படுக்கை அனுமதி வேண்டி காத்திருந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் கொரோனா வார்டில் சிகிச்சை பெற அனுமதிக்க வேண்டி வரும் நோயாளிகள் ஆம்புலன்சில் ஆக்சிஜன் உதவியோடு படுக்கைகள் காலியாவதற்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நோயாளிகள் மூச்சு திணறலுடன் படுக்கைக்காக அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நோயின் தீவிரத்திற்கு ஏற்ப படுக்கைகள் வழங்கப்படுவதால் மற்றவர்கள் காத்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக கொரோனா பாதிப்புடன் வரும் நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரிப்பதால் கூடுதல் ஆக்சிஜன் படுக்கைகள் உள்ளிட்ட சிகிச்சை மையங்களை மாநகரில் உள்ள பல்வேறு பகுதிகளில் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, பொறுமையா இருங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. பொறுமை இழந்தவங்க தயவு செஞ்சு இங்க இருக்க வேண்டாம். பொறுமையை இழந்தவங்க இங்க இருக்க வேண்டாம். எல்லாரும் முக்கியமா இருங்க. என்னன்னா, நமக்கு முன்னாடி ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறான், அவனை காப்பாத்துங்கிற எண்ணத்திலேயே எல்லாருமே இருங்க. அந்த ஒரு ஹெல்ப் நீங்க பண்ணுங்க. நீங்க வந்திருக்கிறவங்க போட்டி போடுறதுல ஒவ்வொரு உயிரும் சேதம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். திருப்பூர் அரசு மருத்துவமனையில டீன் மேடம் உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 20 பேர் பார்க்கக்கூடிய இடத்துல மொத்தமா ஆளு வரும்போது கஷ்டமா இருக்கு. அவ்வளவுதான். இங்க பாருங்க, இந்த அம்மா ஒண்ணு இருக்காங்க. அந்த அம்மா அப்படியே இருந்தே வந்தவங்க, மூச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா தலை தொங்கி இருக்கு. அந்த அம்மாவையும் இப்ப பார்ப்பாங்க. பாக்கி நான் லைன்ல நிக்கிறேன், முன்னாடி வந்தேன்னு யாரும் போட்டி போடாதீங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், ஆம்புலன்ஸ்ல கேஸ் இறக்க கூடாது. அங்க பாருங்க, நீங்களே கண்ணில் பாருங்க, ஆம்புலன்ஸ்ல கேஸ் இறக்க கூடாது. ஏன்னா ஓட்டு இல்லாம உள்ள கொண்டு போய் வச்சு ஏதோ ஒரு ஆபத்தாயிருச்சுன்னா என்ன பண்றது? அதனால ஆம்புலன்ஸ் டிரைவர்களையே அப்படியே வை வெட்டி கிளீன் ஆனவங்க எடுப்பேன் இருக்காங்க.
தலைவா.